உங்கள் Vijay TV யில் புத்தம் புதிய சீரியல் சின்ன மருமகள் விரைவில் உங்கள் Vijay TV யில். Vijay TV யை பொறுத்த வரைக்கும் புத்தம் புதிய சீரியலாக ஒரு சீரியல் வரப்போகுது. இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சின்ன மருமகள்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரியலில் யார் ஹீரோவாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நவீன் இவர் தான் பண்ணுறாரு. இவர் ஆல்ரெடி கண்ட நாள் முதல் இதயத்தை திருடாதேன் அப்படின்னு கலர்ஸ் தமிழில் ரெண்டு சீரியல் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த சீரியலில் அவர் Vijay TV யில் முதல் முறையாக பண்ண போகிறாரு ஹீரோவா. இந்த சின்ன மருமகள் சீரியலில் ஹீரோயினாக யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆக்ட்ரஸ் ஸ்வேதா பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த சீரியல் தான் ஃபஸ்ட்டு. இவங்க ஆல்ரெடி Vijay TV யில் ஒன்று ரெண்டு ரியாலிட்டி ஷோஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சீரியலில் முதல் முறையாக இவங்க நடிக்க போகிறாங்க. இவங்க தான் நிவினுக்கு பேர் பண்ணி நடிக்க போகிறாங்க இந்த சின்ன மருமகள் சீரியலில். இந்த சீரியல் வந்து பிரைம் டைமில் ஒளிபரப்பாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. அதாவது பிக் பாஸ் நூறு நாள் ஒளிபரப்பாகும். அது முடிஞ்சோடனே அந்த டைம் ஸ்லாட்டில் இந்த சீரியல் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ஒன்பது முப்பது மணி அல்லது பத்து மணிக்கு ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் இன்னொரு சீரியலும் வரப்போகுது. அந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா தங்க மகள். அதுவும் பிக் பாஸ் ஒளிபரப்பான அந்த டைமில் ஒளிபரப்பாகும். இல்லைன்னா பிக் பாஸ் ஒளிபரப்பான டைமில் ஏதாவது ஆல்ரெடி Vijay TV யில் ஒளிபரப்பாகிற ஈவினிங் டைமில் இருக்கிற சீரியலை மாற்றிட்டு ஈவினிங்கில் இந்த புதிய சீரியலை லான்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. இந்த சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் யாரெல்லாம் நடிச்சா நல்லாயிருக்கும், ஹீரோயினாக யார் நடிச்சா நல்லாயிருக்கும், கதை எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் எங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.